அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, கொஞ்ச நாளாக இந்த ஹோட்டலில் காசு கொடுக்காம திங்கிறதுல பிரச்சனையே வரல. அதே மாதிரி இன்னைக்கும் பிரச்சனை வராமல் சாப்பிட்டுட்டு பொத்துனாப்புல வந்துட வேண்டியது தான். டேய், இன்னைக்கு எந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோன்றத முடிவு பண்ணிட்டீங்களா? கோச்சா, அதெல்லாம் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே பேசி முடிவு பண்ணிட்டோம். அதானே பார்த்தேன். சாப்பாடுன்னா நீங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே முடிவு பண்ணிடுவீங்களேடா. கோச்சா, வள வளன்னு பேசிகிட்டு இருக்காம வாங்க போய் வாய்க்கு வேலை கொடுப்போம்.
One hour later.
என்ன அது, நாம் திட்டு வாங்கின ஹோட்டல் மாதிரியே இருக்கு. ஏண்டா திட்டு வாங்கின அதே ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? அன்னைக்கு நம்மளை வளைச்சு வளைச்சு திட்டினானே அவனுக்கு நாம் யாருங்கிறத அவனுக்கு காட்ட வேண்டாமா கோச்சா? டேய், என்னத்தடா புதுசாக அவனுக்கு காட்டுறது? ஆ? நாம் ஓசியில் திங்கிறவங்கன்னு அன்னைக்கே அவனுக்கு தெரிஞ்சிருச்சேடா. தெரிஞ்சது மட்டுமாடா, ஆ? நம்மளை வச்சு செஞ்சு தானடா அனுப்புனான். மறுபடியும் அதே ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்களேடா. நான் அதை சொல்லலை கோச்சா, நீங்கள் யாருங்கிறது இன்னைக்கு அவனுக்கு தெரியணும். டேய், நீங்கள் என்னதான் எனக்கு கொம்பு சீவி விட்டாலும் நான் முட்ட மாட்டேன்டா. ஆமாம், நான் யாருங்கிறத உள்ளே வந்து காட்டுறேன். கோச்சா கோச்சா கோவை கோச்சா. அடடே, ஓசி கேஸு ஒரு வாட்டி தின்னுட்டு வாங்கினது பத்தாது போல இருக்கு, திருப்பியும் வர்றாங்க. வரட்டும். இவனை இன்னைக்கு எப்படியாவது அருண்கிட்ட கோத்து விட்டு கும்மா குத்து வாங்க வைக்க வேண்டியதுதான். டேய், போன வாட்டி உக்காந்த சேரில் எவனும் உக்காராதீங்க, எல்லாருமே இடம் மாறி உக்காருங்க. கோச்சா, எனக்கு இடியாப்பம் பாயா. ஆஹா, வண்ட வண்டையாக வாங்கி கட்டுனாலும் பாயாவை விட மாட்டேங்கிறான் ஐயா. ஆ கோச்சா, எனக்கு சிக்கன் பிரியாணி சில்லி சிக்கன். இவனே சில்லி சிக்கன் சைஸில் தான் இருக்கான். ஆனால் எப்போ பார்த்தாலும் பிரியாணியும் சில்லி சிக்கனுமாயே சாப்பிட்றான் ஐயா. கோச்சா, எனக்கு முழு கிரில்லு அப்புறம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். ஆஹா, இவனுங்க ஆர்டர் பண்ணுறத பார்த்தா வெளிநாட்டுக்காரன் கூட தோத்துருவான் போல இருக்கு ஐயா. கோச்சா, எனக்கு நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதையே எனக்கும் ஆர்டர் பண்ணுங்க. ஆஹா, இவன் ஒருத்தந்தான் நியாயமாக சொல்கிறான். ஒருவேளை வாங்கின திட்டு இவனுக்கு ரொம்ப உரைச்சிருக்கும் போல இருக்கு. ஏண்டா இவ்வளவும் ஓசியில் கொடுப்பானாடா? என்ன கோச்சா நீ, நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே நம்ம வேலையவே காட்டுவோம். சரிடா, ஆர்டர் பண்ணிட்டா போச்சு. ஆளுக்கு ஒரு டீ சொல்லு.
என்ன கோச்சா, டீ சாப்பிட்டுட்டு கடைசியில் தான் குடிக்கணும் கோச்சா. இன்னைக்கு முதல்லையே டீ தான் குடிக்கிறோம், புரியுதா? என்ன கோச்சா வெறும் டீ சொல்கிறீங்க? கோச்சா வெறும் டீ அசிங்கம். அப்போ காப்பி சிங்கமா? இதுக்கு மேலே ஆர்டர் பண்ணி தின்னுட்டு காசு கொடுக்கலன்னா அவன் மண்டை வண்டியாக திட்டுவான்டா. எங்கள் அப்பத்தா வரைக்கும் இழுக்கிறான் அவன். போன வாட்டி இவன் திட்டின திட்டில் எங்கள் அப்பத்தா கனவுலே வந்துருச்சு. ஏண்டா என்ன அடகு வச்சு இப்படி திங்கிறன்னு சொல்லி தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சிச்சிரா. இந்த வாட்டியும் அவன் திட்டுனா அவன் திட்டுன எல்லாருமே கனவுல வந்துருவாங்க. என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.